முகநூல் உறவுகளுக்கு அன்பார்ந்த வணக்கம். எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நாங்களும் சுகம். இன்று நாங்கள் வந்தோம் கிழக்கு மாகாணத்திலே காத்தான்குடி வந்தோம். காரணம், காத்தான்குடியில் அல்-அக்ஸா பள்ளிவாசலின் ஆயுள் கால தலைவர் அவர்களை பார்ப்பதற்கு, காரணம் இமாம் அவர்களை பார்ப்பதற்கு வந்தோம். காரணம், நாங்கள் எப்போ காத்தான்குடி வந்தாலும் அவரை பார்க்காமல் போக மாட்டோம். காரணம், நாங்கள் என்னதான் துறவறம் போய் உலகத்துக்கு தர்மத்தை போதித்தாலும் எங்களை விட வயதில் மூத்தவர்கள், அனுபவத்தின் அவர்களை தாண்டிய ஒன்றுமில்லை. சமூகத்திலே பல அனுபவங்கள், பல சேவைகள் கடந்தும் இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்த நாங்கள் ஒவ்வொருவருக்கும் நோய் வரும். போன வாரங்களில் அவர் சுகம் இல்லாமல் இருந்தால் இன்று அவரை பார்க்க வந்தோம். இந்த காணொளியை இடுவதற்கு கூட எல்லாரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். கூடிய சீக்கிரம் குணமடைந்து மீண்டும் எங்களுடைய இமாம் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியிலே வந்து பள்ளிவாசலுக்கு வந்து அவருடைய சேவையை தொடர வேண்டும் என்று இதோ இருக்கிறார். அவரும் சில வார்த்தைகள் ஏதோ பேசுவார். வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கிறீங்க?
சந்தோஷமா இருக்கு.
ஓ, நிறைய உறவுகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
உங்களை கண்டத்திலிருந்து ஆகப்பெரிய சந்தோஷமா இருக்கு.
நிச்சயமாக, நிச்சயமாக.
வருத்தத்தில் 100 வீதம், 75 வீதம் சுகமும் அடைஞ்ச மாதிரி தான் நான் இருக்கேன். எனக்கு திடீரென ஏற்பட்ட வருத்தம் இது. நான் என்னால் வேண்ட அளவு நான் முயற்சி பண்ணி டாக்டர் மாதிரி வந்து பார்த்து ஹாஸ்பிட்டலில் இருந்து இப்பொழுது வீட்டில் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நடக்கக்கூடிய சக்தி அல்லாஹ் தந்திருக்கான். இன்னும் எழும்பி வெளியே போகக்கூடிய சக்தி அல்லாஹ் நிச்சயமாக தருவான நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கோம்.
நிச்சயமாக. இந்த நேரத்தில் நீங்க எங்களோட சமூகத்துக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? நீங்க வந்து ஒரு மூத்த ஒரு இமாம், அதோட உங்களுடைய வாழ்க்கையில பல அனுபவங்கள் இருக்குது. இப்ப கிட்டத்துல கூட நாங்க பார்க்கும்போது நீங்க ஒவ்வொரு மருத்துவமனைக்கு போயிட்டு மருத்துவர்களை பார்ப்பது, முதியோர் இல்லங்களுக்கு போவது, சிறுவர் இல்லங்களுக்கு போவது, இப்படியான உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட பல விடயங்கள் இருக்கின்றது. இதிலிருந்து நீங்கள் என்ன சமூகத்துக்கு சொல்றீங்க?
நான் சமூகத்துக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எந்த விதமான மனக்கசப்பு இல்லாமல். ஒவ்வொரு குடும்பத்தை பார்த்தாலும் இன்றைக்கு பிரச்சனை, ஒவ்வொரு நாட்டை பார்த்தாலும் பிரச்சனை, கடைசியில் பார்த்தா பள்ளிவாசல்லையே பிரச்சனையாக இருக்குது. ஆனால் இதே எல்லாம் இல்லாமல் எல்லாரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பதற்கு நான் இந்த ஆசீர்வாதம் சொல்றேன்.
நாங்க வந்து நினைச்சு என்ன, நாங்க உங்களை பார்க்க வந்து நினைச்சு என்ன சொல்றீங்க?
மிகவும் சந்தோஷம். 100க்கு 100 உங்களை கண்ட உடனே வியாதியில 25 வீதம் போயிடும். அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நான் கூடிய சீக்கிரம் அல்-அக்ஸாவில் வந்து நாம் ரெண்டு பேரும் இதே மாதிரி போட்டோ எடுத்து வெளியே அனுப்புறதுக்கு.
நிச்சயமாக, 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 நிச்சயமாக. அன்பார்ந்த உறவுகளே, நாங்கள் எல்லாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எனக்கு கிழக்கு மாகாணம் வந்தால், காத்தான்குடி வந்தால் எனக்கு பிடித்த ஒரு நல்ல மாமனிதர் எங்களுடைய இமாம் அவர்கள். காரணம் என்னென்றால், எப்பவும் அந்த புன்னகை பூத்த முகம் இருக்கும். அதே போல் அவர்கள் கற்றுக்கொண்ட மார்க்கத்தினூடாக இந்த சமூகத்துக்கு கொடுத்த நல்ல விஷயங்கள் எங்களுக்கு பிடிக்கும். இதுகளெல்லாம் பார்த்துதான் எங்களுடைய நட்புகள் பல வருடங்களாக தொடங்கியது. உலகத்திலே பிறந்த நாங்கள் அனைவரும் ஒரு நாள் நோய் வரும், தலைமுடி நரைக்கும், தோல் சுருங்கும், எலும்பிக்கூட நடக்க முடியாமல் போகும். இதெல்லாம் இயற்கையின் நியதி. இதை யாராலையும் மாற்றியமைக்க முடியாது. ஆகையால் இருக்க வரைக்கும் மதம் கடந்து மனிதர்களாக வாழுவோம். வாழும்போது வாழ்த்துவோம், வாழும்போது மரணத்தை அழகுபடுத்திக் கொள்ளுவோம். இந்த காணொளியை பார்க்கக்கூடிய அனைவரும் மதம் கடந்து எங்களுடைய இமாம் அவர்களுக்கு கூடிய சீக்கிரம் குணமடைந்து மீண்டும் அவர் வெளியில் வந்து சமூக சேவை ஆரம்பிப்பதற்கு நிச்சயமாக பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு நாள் நாங்கள் இருவரும் சந்திப்போம். இங்கே இன்னும் பல நண்பர்களோடு தான் நாங்கள் வந்தோம். அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். மீண்டும் அவர்களோடு இன்னொரு காணொளியில் நாங்கள் சந்திப்போம்.